ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரொம்ப மாதம் ஆச்சுங்க வீடியோ போட்டுட்டு. சரி இன்னைக்கு ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு தான் எடுக்க ஆரம்பித்தேன். சரி எவ்வளோ தூரம் எடுக்க முடியுதோ எடுக்கலாம் அப்படின்னு. அந்த அன்னைக்கு ஒரு 4:30 மணிக்கெல்லாம் எழுந்தாச்சுங்க. எழுந்துட்டு கனி பார்த்துட்டு அப்படியே பின்னாடியே அவரும் எந்திரிச்சாரு. அவரையும் பார்க்க வச்சுட்டு ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல ரொட்டீன் தாங்க. சில பல நாளாக வாசல் கூட்டி தெளிக்கிறது அவர் வேலையாயிருச்சு. சரி இன்னைக்கு நம்ம பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு அதை பண்ணிட்டு இருந்தேன். இன்னைக்கு நான் எழுந்து வரும்போதே சாமி பாட்டு தாங்க ஓடிட்டு இருந்தது. ஒரு சூப்பராக இருந்தது மார்னிங்கே, ஒரு கொஞ்சம் பிளஸ்ஸிங்காக. கொஞ்ச நேரம் கழிச்சு ஜஸ்வினும் எழுந்து வந்தான். சரி அவனையும் கனி பார்க்க வச்சிட்டு இருந்தாரு. பார்த்துட்டு இவ்வளோ ஃப்ரூட்ஸாக இல்லை, நம்ம என்ன எடுத்து சாப்பிட்லாம் அப்படின்னு தான் அவன் யோசிச்சுட்டு நின்றுட்டு இருந்தான். அந்த அன்னைக்கு இருக்கிறதுலேயே எனக்கு பிடிச்ச சேலை எடுத்து நான் கட்டிக்கிட்டேன். எல்லோ கலர் பிடிக்கும், ஸோ அந்த கலர் சேரீ எடுத்து கட்டிட்டு கவிஷும் வந்தான். அவனையும் வந்து கனி பார்க்க வச்சுட்டு ரெண்டு பேர்த்தையும் அவர் தான் வந்து ப்ரஷ் பண்ண வச்சு குளிக்க வைக்க போறாரு.
ஏய்.
பல் வலிக்கிட்டு வா தங்கம், பல் வலிக்கிட்டு வா. வாசல் தெளிச்ச உடனே கோலம் போட்டால் அப்படியே தண்ணிலேயே கோலம் ஓடி போயிருதுங்க. அதனால கொஞ்சம் காஞ்ச பிறகுதான் கோலம் போடவே ஸ்டார்ட் பண்ணேன். சும்மா சிம்பிளாக எனக்கு தெரிஞ்ச டிசைனில் போட்டுட்டு இருந்தேன். ஃபர்ஸ்டாவது செவ்வாய் வெள்ளி அந்த மாதிரி டேஸில் போட்டுட்ருப்பேன். இப்போ ஏதோ பொங்கல், தீபாவளி, நியூ இயர் அந்த மாதிரி டைமில் தான் நம்ம கோலம் பக்கமே வர்றது. அடுத்து எனக்கு என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா பாயாசம் வைக்கணும். அதுக்கப்புறம் முன்னாடி கோயிலில் பூஜை பண்ணுவாங்க, அதுக்கும் சேர்த்து அபிஷேகத்துக்கு பால் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். பாயாசம் பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி சேமியா போட்டு பால் பாயாசம் மாதிரி தான் வைக்கலாம் அப்படின்னு பண்ணிட்டு இருந்தேன். அளவுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு நான் போடுற அளவு தான். ஜவ்வரிசி இவ்வளோதான் எடுத்தேன், சேமியா இவ்வளோதான் எடுத்தேன் அப்படின்னு எனக்கு வந்து பார்க்கவும் தெரியாதுங்க. ஏன்னா ஸ்வீட்டு தானே, இது ரொம்ப சிம்பிள். ஜவ்வரிசியும் சேமியா மட்டும் கொஞ்சமாக தான் ஆட் பண்ணிக்கணும். ஏன்னா அது ரொம்ப போட்டோம்னா பாயாசம் மாதிரி ஆகாது, பொங்கல் மாதிரி ஆயிருங்க. ஸோ அது மட்டும் கொஞ்சம் அளவாக தான் ஆட் பண்ணிக்கணும். ஜவ்வரிசி ஆல்ரெடி ஒரு 3/4 மணி நேரம் கிட்டவே ஊறி இருக்கும். அதுக்கப்புறம் தான் பாலில் ஆட் பண்ணியிருந்தேன். ஸோ அதுலேயே வேகட்டும். அது வெந்த பிறகு சேமியாவை நெய்யில் வறுத்து அதில் ஆட் பண்ணிக்கணும். ஒரு 3/4 பதம் வெந்த பிறகு அதில் சேமியா ஆட் பண்ணிக்கிட்டா கரெக்டாக இருக்கும். இப்போ அதில் ஆட் பண்ணியிருந்த பால் தண்ணி அளவு சொல்கிறேங்க, ஒரு குத்து மதிப்பாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஊற்றின பால் ஒரு 1/2 லிட்டர் இருக்குங்க. இப்போ ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு ஊற்றுறேன். தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 லிட்டர் அளவுக்கு இருக்கும். சர்க்கரைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 கிலோ கிட்ட சர்க்கரை இருக்கும்.
இப்போ பாயசத்தோட ஃபைனல் ஸ்டேஜ் வந்தாச்சுங்க. கொஞ்சம் ஏலக்காய் வந்து பொடிச்சு ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் முந்திரி திராட்சை நெய்யில் வறுத்தது அதை ஆட் பண்ணி ஒரு மிக்ஸ் கொடுத்து ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். லாஸ்ட்டாக ஒரு ஷார்ட்ஸ் போடையில் சூடாக சாமிக்கு ஏதோ பிரசாதம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால கொஞ்சம் ஆறுன பிறகுதான் இன்னைக்கு சாமிக்கு பிரசாதம் வைக்க போகிறேன். அதுக்குள்ளே நம்மளும் கொஞ்சம் மேக்கப் எல்லாம் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு வந்துட்டேன். தலை சரியாகவே காயலை. ஸோ அவர் தான் எனக்கு எப்போவுமே ட்ரையர் போட்டு விடுவார். நான் மறந்தாலும் ஈரமாக இருக்கு வா அப்படின்னு சொல்லி போதுண்டா சாமி அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு தலையை காய வச்சு அனுப்பிச்சு விட்டுருவாரு. வீட்டில் எல்லாருமே குளிச்சு எல்லாம் ரெடி ஆயாச்சுங்க. நம்ம வீட்டில் அவர் மட்டும்தான் லேட்டு. அவரையும் போய் டக்குன்னு குளிச்சுட்டு வாங்க, மற்ற வேலையெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுட்டேன். சாமிகளுக்கு பங்குனி உத்தரத்தன்னைக்கே நான் தாலி கயிறு மாத்திருக்கணுங்க. எனக்கு நான் மறந்துட்டேன், ஞாபகம் இல்லை. ஸோ இன்னைக்கு மாத்திடலாம் அப்படின்னு நைட்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அவங்க கூட நானும் இன்னைக்கு தாலி கயிறு மாத்திக்கலாம் அப்படின்னு தான் இருந்தேன். அடுத்து நம்ம காம்பவுண்டோட ஹீரோ அவருக்கு தான் வந்து அபிஷேக பூஜை.
சக்தி விநாயகா போற்றி, வீர
எங்க தேன் பாட்டில கையில கொடு. இன்னொரு தேன் ஒன்று வாங்கு.
விநாயகா போற்றி, வீர விநாயகா போற்றி, விநாயகனுக்கு அரோகரா, சக்தி விநாயகனுக்கு அரோகரா, சக்தி விநாயகனுக்கு அரோகரா, ஓம் பார்வதி விநாயகனுக்கு.
அடுத்து நம்ம வீட்டில் பாதியிலேயே வேலையை விட்டுட்டு போயிட்டாங்க. ஸோ அதைய வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணணும். பூ பார்த்தீங்கன்னா ரொம்ப விலை ஜாஸ்தி. சரி நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரே ஒரு மல்லிகைப்பூ பூத்திருந்தது. அவ்வளோ அழகா இருந்தது, சாமிக்குன்னே விரிஞ்ச மாதிரி இருந்தது. எங்கள் அம்மா மட்டும் அரளிப்பூ வாங்கியிருந்தாங்க. சரி அதில் பாதி கட் பண்ணிட்டு நீ கொஞ்சம் வச்சுக்கோனாங்க. இந்த பூவை மாட்டுறதுக்குள்ள நான் பட்ட பாடு இருக்கே, அடா அடா அடா, இந்த சைடில் மாட்டினா அங்கே கழண்டுது, அங்கே மாட்டினா இங்கே கழண்டுது, தள்ளு நான் அதை பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எங்கள் வீட்டில் அவர் வந்தார். அதுக்குள்ளே அது கொஞ்சம் நின்றுச்சு. அடுத்து நம்ம செஞ்ச பாயாசத்தையும் கொண்டு வந்து வச்சு அப்படியே நீ சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதுதான்.
ஏய் கூப்பிடுங்க.
எல்லாரும் விழுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே ஓடிட்டு இருக்குது பார்த்தீங்களா சாங்கு, அது வந்துட்டு காப்பிரைட் ஆயிருமோன்னு எனக்கு கொஞ்சம் டவுட்லேயே இருந்தது. அதான் மீதி இருந்ததெல்லாம் கட் பண்ணிடலாம் அப்படின்னு நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். சாமி கும்பிட்டாங்களோ இல்லையோ, அடுத்து எங்களுக்கு பாயாசம் பாயாசம்னு சுத்த ஆரம்பிச்சிருச்சுங்க. எனக்கா வேர்த்துருச்சு ஃபுல்லா, பட்டை போடுறதுக்கு வழி இல்லை. சரி எடுத்ததை பசங்களுக்கு போட்டு விட்டுருவோம் அப்படின்னு கூப்பிட்டு அவனுக்கு ஒரு பட்டை இவனுக்கு ஒரு பட்டை அப்படின்னு மாத்தி ரெண்டு பட்டையை அடிச்சு விட்டாச்சு. அந்த அன்னைக்கு அவருக்கு வேலை இருக்குங்க, அதனால வெளியே எங்கேயும் கோயிலுக்கு போறதா ஐடியா இல்லை. முத்துப்பட டைலாக் மாதிரி தாங்க, வீட்டுக்குள்ளேயே சாமி வச்சுட்டு வெளியே போய் சாமி கும்பிட்றீங்களா அப்படிங்கிற மாதிரி சிரிப்பார்ல. நம்ம வீட்டுக்கு வெளியவே விநாயகர் இருக்காரு, அவரை கும்பிட்டா போதும் அப்படின்னு கொஞ்சம் மனசை தேத்திக்கிட்டோம். அதுக்குள்ள அம்மாவும் அங்க வந்துட்டு அலங்காரம் எல்லாம் முடிச்சிட்டாங்க. சரி நம்ம ரெடி பண்ண பாயசத்தையும் எடுத்துட்டு போயாச்சு, சாமி கும்பிட்டுட்டு எல்லாத்துக்கும் கொடுத்துடலாம் அப்படின்னு.
ஆக்சுவலா நாங்களே அதுதான் சொல்றோமே, நாங்க செய்யலாம்னு பார்த்தோம், எங்களால நேரமே இல்லை. இந்த வேலையை பார்த்தா அந்த வேலையை பார்க்க முடியாதுன்னு இங்க வந்துட்டோம்.
அதில் தான் எல்லாம் வருமானம் சம்பாதிக்கணும்.
எங்களுக்கெல்லாம் வரது இல்லப்பா. நாங்க.
அந்த அக்கா யூடியூப்ல சேலரி வரதை பத்தி தான் பேசிட்டு இருந்தாங்க. அது ஏதோ உண்மைதாங்க, இன்னும் நான் ஒரு சேலரி கூட எடுக்கல. ஏதோ நீங்களா இப்போ வீடியோக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னா நானும் கொஞ்சம் தொடர்ந்து வீடியோ போடுவேன், ஏதாவது வருமானம் வரக்கு வாய்ப்பு இருக்கு. சாமி கும்பிட்ற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி நானும் போய் நின்றுட்டேன், கேமரா செட் பண்ணிட்டு. இடையில இந்த கௌசிக் வந்தா அப்படிங்கிற மாதிரி எங்க அம்மா வந்து இடையில வந்து மறைச்சிட்டு நின்றுட்டு இருந்தாங்க. பசங்களோட டார்கெட்டா ஃபுல்லா பாயாசம் பொங்கல்ல தான் இருக்குது, சாமி கும்பிட்ற கூட வரல. அப்புறம் ஒரு வழியா இருடா உங்களுக்கு போட்டு தரேன்னு சொல்லிட்டு அந்த அக்கா போட்டு கொடுத்து அனுப்பிச்சு விட்டுட்டாங்க. கடைசியா ஈடு தேங்காயும் போட்டு நம்மளோட சாமி கும்பிடும் படலத்தை முடிச்சாச்சுங்க. இனி வந்துட்டு ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிட்டு நாங்களும் அன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு ஃப்ரூட்ஸ் தான். நான் சரி அன்னைக்கு அறுசுவை சாப்பாடு ரெடி பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்னு எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். ஒவ்வொரு வெஜிடபிளுக்கும் ஒவ்வொரு டிஷ் யோசிச்சிருந்தேன். பட் எல்லாம் செய்யறதுக்குள்ள நமக்கு பசி முடிஞ்சு போயிடும் அப்படின்னு எங்கள் அம்மா ஃபாஸ்டிங் இருந்தாங்க. சரி எங்கள் அம்மாக்காகவே அன்னைக்கு ஸ்பெஷலாக ரெடி பண்ணிட்டு இருந்தேன். மோஸ்ட்டாக எல்லா வேலையும் முடிஞ்சுது. சாம்பார்லேயே எல்லா காய்களையும் போட்டு அறுசுவை சாம்பார் மாதிரி வச்சாச்சு. நீ வாழைக்காய் வறுவல் செஞ்சுட்டு வடை போட்டால் முடிஞ்சுதுங்க, சாப்பிட்றலாம். இந்த நியூ இயர்ல ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேங்க, முடிஞ்ச வரைக்கும் எதுவுமே வேஸ்ட் பண்ணாதீங்க சாப்பாடு ஐட்டம்ஸை. ஏன்னா நிறையா பேர் சாப்பிட்றதுக்கு இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. பத்தலைனா கூட நம்ம செஞ்சுக்கலாம், பட் எக்ஸ்ட்ரா வச்சு அதை வேஸ்ட் பண்ணிட வேண்டாம். இதை நான் ஃபர்ஸ்ட் எங்கள் அம்மாவுக்கு தான் சொல்லணும். ஏன்னா எங்கள் அம்மா தான் நிறையா சாப்பாடு வச்சு வேஸ்ட் பண்ணுவாங்க. பட் நான் திட்டி திட்டி என்ன பண்ணுவாங்கன்னா அதை அடுத்த நாள் ஃபுல்லாக வச்சு சாப்பிடுவாங்க. அது அதை விட ரொம்பவுமே நமக்கு கஷ்டம்.
ஓகேங்க, அந்த வாழைக்காய் வறுவலுக்கு வந்துடலாம். வாழைக்காய் இந்த மாதிரி புதுசாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுட்டு ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு அதை ரெடி பண்ணிடலாங்க. கடாயில் ஆயில் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆயில் கொஞ்சம் ஓரளவுக்கே தாராளமாக ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு, கடலைப்பருப்பு அது போட்டு பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலை போட்டுட்டு அரிஞ்சு வச்சிருந்த வாழைக்காயை ஆட் பண்ணிட்டு கைவிடாமல் கொஞ்சம் கிளறிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா அது அந்த சட்டிலெலாம் ஒட்டுற மாதிரி இருக்கும். அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, மசாலான்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள், மல்லித்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சமாக சீரகத்தூள் போட்டு மிக்ஸ் கொடுத்துட்டே இருங்க. தண்ணி எதுவுமே தேவையே படாது. இது வந்து நான் துவர்ப்பு சுவைக்காக இந்த வாழைக்காயை நான் சூஸ் பண்ணியிருந்தேன். ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ள இது ரெடி ஆயிரும். அடுத்து வடை போட்டு அப்பளம் பொரிச்சா நம்மளோட சமையல் முடிஞ்சிருங்க. வடைக்கு எப்பவும் போல உளுந்து வடை தாங்க. இதில் என்னன்னா இன்னைக்கு மிளகாயெல்லாம் நான் போட்டு ஒரு கார்ப்பு சுவைக்காக ஆட் பண்ணியிருக்கிறேன். இல்லைன்னா மிளகு தான் போடுவேன். இன்னைக்கு மிளகா போட்டுட்டேன். இனி எல்லாம் போட்டு நம்ம செஞ்சதெல்லாம் கொண்டு வந்து வச்சு அம்மாவை உட்கார வச்சு சாப்பாடு போட்டுற வேண்டியதான். இதான் ஃபர்ஸ்ட் டைம் அம்மாவுக்கு நான் வந்து இந்த மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி நான் கொடுக்கறது. ஏன்னா எப்போவுமே அம்மா பார்த்தீங்கன்னா கடைசியாக தான் சாப்பிடுவாங்க. நீங்கள் சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு. இல்லை இன்னைக்கு நீ தான் ஃபஸ்ட்டு சாப்பிடணும் அப்படின்ட்டு அம்மாவுக்கு தான் நான் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிட்டு இருந்தேன். தம்பிக்கும் பார்த்தீங்கன்னா லீவ் இல்லை, அவன் அங்கே ஊரில் தான் இருக்கான், வேலை பார்த்துட்டு இருக்கான். அவனுக்கும் கால் பண்ணி டேய் இன்னைக்கு வந்து meals வாங்கி சாப்பிடு, அறுசுவை உணவோட சாப்பிடு அப்படின்னு சொல்லியிருந்தேன். எங்கள் வீட்டில் அவரும் நான் முடிஞ்சால் லஞ்சுக்கு வரேன், இல்லைன்னா நைட் வந்து சாப்பிட்டுக்கிறேன், எனக்கு எல்லாத்தையும் எடுத்து வச்சிரு அப்படின்ட்டாரு. அவ்வளோதாங்க, வீடியோவோட கடைசிக்கு நம்ம வந்துட்டோம்னு நான் நினைக்கிறேன். ஷார்ட்ஸில் சொன்ன மாதிரி தான் நம்ம இந்த வருஷத்தில் நம்ம கிட்ட நம்ம எவ்வளோ காசு சேர்க்குறோம், பணம் சேர்க்குறோம், நகை சேர்க்குறோம் அப்படிங்கிறத விட நல்ல ஆரோக்கியத்தை எல்லாரும் சேர்ப்போம். அன்பை எல்லாத்துக்கூடயும் முடிஞ்ச வரைக்கும் பகிர்ந்துக்கலாம். எல்லாரும் சந்தோஷமா ஹாப்பியாக இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் இந்த வருஷம் எவ்வளோ பேருக்கு உங்களால் சாப்பாடு வாங்கி கொடுக்க முடியுமோ வாங்கி கொடுங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் எப்படி தமிழ் நியூ இயரை வந்து கொண்டாடினீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. ஏதாவது இந்த இடத்துல ஏதாவது நான் மிஸ்டேக் பண்ணியிருக்கேன், ஏதாவது வேற மாதிரி பேசியிருக்கேன் அப்படின்னா கூட கொஞ்சம் பொலைட்டாக சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக ஏற்றுக்குவேன். இதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி ஃபுல் vlog போடுறதும் போடாததும் உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா வியூஸ் எந்த அளவுக்கு போதும் அதை பொறுத்து நான் போடலாம் அப்படின்னு இருக்கேன். ஏன்னா எனக்கும் வீட்டில் நிறைய வேலைங்க. இந்த வீடியோ ஷூட் பண்ணுறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. நார்மலாக ஒரு வேலையை வந்துட்டு ஒரு சமையல் வேலை இருக்குன்னா 1 மணி நேரத்தில் செஞ்சிட்டோம்னு வச்சுக்கோங்க. நம்ம வீடியோ எடுக்கும்போது அது 2.5 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுது. நான் அதை தாண்டி நான் வீட்டில் இங்கே எனக்குன்னு சில கமிட்மெண்ட்ஸ்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் பார்க்குறது உங்களோட ஆதரவை பொறுத்து தான் என்னோட நெக்ஸ்ட் vlog வந்து தொடரும். இந்த வீடியோ பிடிச்சினா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு கொடுங்க. Thank you.